Hi everyone, இந்த வீடியோல reasons for first world war, அதாவது causes of first world war, முதல் உலக போருக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ முதல் உலக போருக்கு காரணம் வந்துட்டு ஆஸ்திரிய இளவரசர் வந்துட்டு செர்பிய நாட்டு ஒரு தேசவாதியால கொல்லப்பட்டான், அதனாலதான் வந்துட்டு இந்த வார் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதுவும் ஒரு ரீசன். சோ அது மட்டும் ரீசன் கிடையாது, அதை தாண்டி இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்கு. சோ அந்த காரணங்களை நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். சோ இதுக்கு முன்னாடி, அதாவது வந்து இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்க்கு முன்னாடி ஃபியூடலிசம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது விவசாயத்தை மையமா வச்சுதான் என்னாச்சு, ரன் ஆச்சு. அந்த சொசைட்டி வந்துட்டு விவசாயத்தை தான் முழுக்க முழுக்க நம்பி இருந்தாங்க. சோ இந்த உலகமே வந்துட்டு புது பாதையில வந்து டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்க்கு முன்னாடியே வந்து இதை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு போக்கு வந்து நடந்துகிட்டே இருந்தது. சோ ஃபியூடலிசத்தை ஒட்டு மொத்தமா ஓரம் கட்டிட்டு வெப்பன்ஸை தயாரிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ், அது மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு விதமான இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு உருவாக ஆரம்பிச்சது. சோ இந்த ஃபியூடலிசமே இல்லாம முழுக்க முழுக்க கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரீஸா சொசைட்டியா வந்து உருவாக ஆரம்பிச்சது. முதலாளித்துவ சமூகமா வந்துட்டு என்னாச்சு, உருவாச்சு. சோ யூரோப்ல வந்துட்டு இருந்த அந்த நில உடைமைங்கிற ஃபியூடலிசத்தை ஒட்டுமொத்தமா ஓரம் கட்டிட்டு முதலாளித்துவத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ மெயினா வந்துட்டு இந்த முதல் உலக போருக்கு காரணமா இருக்கிறது 3 கண்ட்ரீஸ். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ். சோ இவங்க தான் வந்து இந்த சமூக மாற்றத்துக்கே காரணம். சோ நில உடைமையில இருந்து ஒட்டுமொத்தமா கேபிட்டலிஸ்டிக்கு மாறினதுக்கு காரணமே வந்து மெயினா யூரோப்ல இருந்த பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் இந்த 3 கண்ட்ரீஸ் தான் ரீசன். சோ சின்ன சின்ன பட்டறைகள்ல சின்ன சின்ன இடத்துல செஞ்சுட்டு இருந்த தொழில்கள், பொருட்கள், சோ இது எல்லாமே என்னாச்சு, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்ததால ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாச்சு. சோ அந்த சர்ப்ளஸ் குட்ஸை விற்கிறதுக்காக யூரோப்ல இருந்த கண்ட்ரீஸ் எல்லாமே காலனிகள் தேட ஆரம்பிச்சது. நிறைய காலனிஸை உருவாக்குச்சு. மற்ற நாடுகளை தங்களுக்கு கீழே வந்து அடிமையா கொண்டு வந்தாங்க. அவங்களுடைய ப்ராடக்டை விற்கிறதுக்காக இந்தியா, ஆப்பிரிக்கா, ஏசியாவில இருந்த நிறைய கண்ட்ரீஸை வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வரணும் அப்படின்ட்டு நினைச்சாங்க. அதுலயும் மெயினா பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் வந்துட்டு மற்ற நாடுகளை தங்களுடைய காலனி நாடுகளா மாத்துறதுக்காக அதிக முனைப்பு காட்டுச்சு. சோ இந்த காலகட்டத்துல 28/7/1914 ஆஸ்திரிய நாட்டை சார்ந்த இளவரசர் பிரான்சிஸ் பெர்டினாண்ட் அப்படிங்கிறவர் வந்து எங்க போறாரு அப்படின்னா செர்பியாவுக்கு போறாரு. சோ அப்ப அங்க இருந்த செர்பிய நேஷனலிஸ்டால வந்து அவர் கொல்லப்படுறாரு. சோ இத கொல்லப்பட்டதும் ஆக்சுவலி வந்துட்டு இந்த நாடுகள்லாம் வந்து மற்ற நாடுகளை வந்துட்டு நம்ம அடிமையா வச்சு நம்ம தான் வந்துட்டு இங்க வந்து ஃபர்ஸ்டா இருக்கணும், உலகத்திலே வந்துட்டு மற்ற நாடுகள் எல்லாமே வந்து நமக்கு கீழே தான் இருக்கணும், நம்ம தான் இந்த உலகத்தையே ஆட்சி செய்யணுங்கிற ஆசையோட இருந்ததால நாடு பிடிக்கிற வேட்கைக்கு போயிட்டு இருந்தது. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே நாடு பிடிக்கிற வேட்கையில வந்துட்டு அதிக ஆர்வம் காட்டுச்சு. அந்த நேரத்துல இந்த ஆஸ்திரிய இளவரசர் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா செர்பிய நேஷனலிஸ்டால கொல்லப்பட்டாங்க. சோ இத ஒரு காரணமா எடுத்துக்கிட்டு இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார தூண்ட செஞ்சன. ஓகேவா, கிளியர்?
சோ என்னென்ன காரணங்கள்லாம் வந்துட்டு இந்த முதல் உலக போருக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுடைய காலனிஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைச்சாங்க. இதுதான் main reason. So European countries எல்லாமே அவங்களுடைய அதாவது அவங்களுடைய கண்ட்ரியை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அதுக்கு நிறைய காலனிஸ் பிடிக்கணும், நிறைய நாடுகளை வந்து பிடிக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன். சோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, பிரிட்டனுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில கடற்படையில வந்து யார் சுப்ரீமசியோட இருக்கிறது, யார் வந்து மேலாதிக்கம் செலுத்துறது கடற்படையில அப்படிங்கிற ஒரு போட்டி நிலவுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸ்க்கும் ஜெர்மனிக்கும் இடையிலயும் ஒரு ஃபைட் இருக்கு, பகை உணர்வு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரான்ஸுடைய வளம் கொழிக்கிற பகுதி எது அப்படின்னா அல்சாஸ் லொரைன். சோ இந்த அல்சாஸ் லொரைன்ங்கிற பகுதியை ஜெர்மனி வந்து கேப்சர் பண்ணிடுச்சு. அதனால பிரான்ஸுக்கு வந்து ரொம்ப கோவம். சோ பிரான்ஸுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில பகை. ஏற்கனவே பிரிட்டனுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில கடற்படையில யார் வந்து ஆதிக்கம் செலுத்துறதுங்கிறத சண்டை. பிரான்ஸோட பகுதியை வந்து ஜெர்மனி கேப்சர் பண்ணதால பிரான்ஸுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில சண்டை. இந்த நிலையில வந்து பிரிட்டனும் பிரான்ஸும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே அவங்க வந்து பகை நாடு தான், பிரிட்டனுக்கும் பிரான்ஸுக்கும் ஒத்தே வராது. இருந்தாலும் வந்து வணிக ரீதியா வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அதுல வந்து ரஷ்யாவும் வந்து ஜாயின் பண்ணிக்குது. ரஷ்யாவும் என்ன பண்ணுது, ஜாயின் பண்ணிக்குது. சோ இந்த நேரத்துல ஜெர்மனி என்ன நினைக்குது, நமக்கு பிரிட்டனோடையும் சண்டை இருக்கு, பிரான்ஸோடையும் சண்டை இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் இப்ப கூட்டணி வைக்கிறாங்க, ரஷ்யாவும் ஆதரவு தருதுன்னா இந்த நாடுகள்லாம் சேர்ந்து நமக்கு எதிராக செயல்படுது, இது எல்லாம் சேர்ந்து நம்மளை அட்டாக் பண்ணும், ஒரு வார் வரும் அப்படின்ட்டு ஜெர்மனி வந்து எதிர்பார்க்குது. சோ இதுதான் வந்து மெயின் ரீசன். ஜெர்மனி வந்துட்டு என்ன பண்ணுது, வாருக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகுது. சோ இந்த நேரத்துல ஈஜிப்ட்ல வந்து பிரிட்டனுடைய ஆட்சியையும் மொராக்கோல வந்து பிரான்ஸோட ஆட்சியையும் வந்து உறுதி செய்யக்கூடிய ஒப்பந்தம் நடக்குது. ஓகேவா? சோ ஆனா வந்து இந்த பிரான்ஸ் தான் பிடிக்காது இல்லையா? சோ பிரான்ஸ் பிரிட்டன் ரெண்டுமே வந்து ஜெர்மனிக்கு பிடிக்காது. சோ ஜெர்மனி என்ன பண்ணுது, இதை கலைக்கிறதுக்காக இந்த மொராக்கோவோட சுல்தான்கிட்ட போயிட்டு அவருக்கு ஆதரவா பேசுது. பிரான்ஸ் வந்துட்டு என்ன பண்ணல, அங்க மொராக்கோவில ஆட்சி செய்ய அலோவ் பண்ணல. சோ அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரிட்டன், ரஷ்யா, ஸ்பெயின், இத்தாலி இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரான்ஸுங்கிறது மொராக்கோவில வந்து பிரான்ஸோட ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கறத வந்துட்டு என்ன பண்றாங்க, உறுதி பண்றாங்க. சோ இது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து ஜெர்மனி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அதனுடைய செயல்பாடுகளால பின்னடைவு அடைஞ்சிட்டு தான் இருந்தது. Okay, clear? So இந்த ஆஸ்திரிய பிரின்ஸ் வந்து பிரான்சிஸ் ஃபெர்டினண்ட கொல்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு செர்பியாவுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் இடையில நிறைய பிரச்சனைகள் இருந்தது. என்னன்னு பாக்குறப்ப போஸ்னியா ஹெர்சிகோவினா அப்படிங்கிற பகுதி வந்து செர்பிய நாட்டை சார்ந்த ஒரு பெரிய பகுதி. இப்போ வந்து ஆக்சுவலி அது தனி நாடா இருக்கு. ஆனா அந்த காலகட்டத்துல அது செர்பியாவில உள்ள ஒரு முக்கியமான பெரும் பகுதி. இந்த பகுதியை ஆஸ்திரியா என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட சேர்த்துக்கிட்டாங்க. சோ இதனால செர்பியாவுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் இடையில வந்து ஃபைட் போயிட்டு இருந்தது. என் நாட்டு பகுதியை நீ எப்படி இணைச்சிக்கலாம் அப்படின்ட்டு செர்பியா வந்து ஆஸ்திரியாவோட என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இந்த காலகட்டத்துல செர்பியா என்ன பண்ணுச்சு அப்படின்னா, என்னோட நாட்டு மக்கள், செர்பியா நாட்டு மக்கள் பக்கத்துல எந்தெந்த நாடுகள்ல இருந்தாலும் அந்த மக்களை வந்து ஒன்றிணைத்து நான் என் நாட்டோட சேர்த்துப்பேன் அப்படின்ட்டு ஒரு பிரகடனப்படுத்தியது. சோ இதை கேட்ட உடனே வந்து ஆஸ்திரியாவுக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா ஆஸ்திரியாங்கிறது வந்துட்டு ஒரு ஆஸ்திரியா நாடுன்னு பார்த்தோம்னா ஒரு இன மக்கள் இல்ல, அதுல பல இன மக்கள் இருந்தாங்க. சோ அந்த நாட்டு மக்கள் மட்டும் இல்லாம அங்க வந்துட்டு செர்பியன்ஸ் இருந்தாங்க, ஹங்கேரியன்ஸ் இருந்தாங்க, ஜெர்மனியன்ஸ், இட்டாலியன்ஸ், ரொமானியன்ஸ் அப்படின்ட்டு பல இன மக்கள் வந்துட்டு அங்க இருந்தாங்க. சோ இது மாதிரி அங்க வாழக்கூடிய செர்பிய இன மக்கள் வந்து தாங்கள் தனி நாடா போறோம் அப்படின்ட்டு அவங்க கூறும்போது இதே மாதிரி மத்த இன மக்களும் வந்துட்டு அது மாதிரி கேட்பாங்களோ, தனி நாடா பிரிஞ்சு போயிடுவாங்களோ, அப்ப நமக்குன்ட்டு வந்து ஒரு நாடா நம்மளால இருக்க முடியாது அப்படின்ட்டு ஆஸ்திரியா வந்து பயப்பட ஆரம்பிச்சது. சோ இந்த காலகட்டத்துலதான் என்ன ஆச்சு அப்படின்னா ஆஸ்திரிய இளவரசர் வந்து பிரான்சிஸ் பெர்டினாண்ட் அப்படிங்கிறவர் வந்துட்டு செர்பியாவுக்கு போவாரு. அப்ப வந்து அங்க ஒரு செர்பியன் நேஷனலிஸ்டால வந்து அவரை கொன்னுடுறாங்க. சோ அப்படி கொன்னதால வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா ஆஸ்திரியாவுக்கு செர்பியா மேல கோபம் அதிகமாகுது. ஏற்கனவே இந்த நாடு பிரிக்கிற பிரச்சனையில வேற இருக்கு, இப்ப வேற வந்துட்டு அந்த நாட்டோட பட்டத்து இளவரசனையே கொன்னுட்டாங்க அப்படிங்கிற கோபத்துல படையெடுக்க போவதா என்ன பண்ணுது ஆஸ்திரியா வந்து அறிவிக்குது. இந்த நிலையில வந்துட்டு செர்பியாவுக்கு வந்து ஆதரவா ரஷ்யா இருக்கு. செர்பியா வந்து சொல்லுது, உங்களோட வந்து ஆஸ்திரியா வந்து படையெடுத்து வந்தாங்க அப்படின்னா நான் என் சப்போர்ட்டை தரேன் அப்படின்ட்டு ஒரு ஒப்பந்தத்துல வந்து ரஷ்யா கையெழுத்து போடுறாங்க. சோ இப்ப ஜெர்மனி வந்து என்ன பண்ணுதுன்னா ஆஸ்திரியாவை வந்து உடனடியா படையெடுக்க சொல்லி, செர்பியா மீது படையெடுக்க சொல்லி தூண்டுது. நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன், நீங்க செர்பியாவை அட்டாக் பண்ணுங்க அப்படின்ட்டு ஜெர்மனி என்ன பண்ணுது அப்படின்னா ஆஸ்திரியாவை தூண்டுது. சோ ரஷ்யா என்ன பண்ணுது, ஏற்கனவே ஒப்பந்தப்படி செர்பியாவுக்கு சப்போர்ட்டா அதனுடைய படைகளை, வெப்பன்ஸை எல்லாத்தையுமே வந்து ரஷ்யா வந்து கொடுத்துட்டு இருக்கு. இது யாருக்கு பிடிக்கல அப்படின்னா ஜெர்மனிக்கு பிடிக்கல. ஏற்கனவே வந்து ஜெர்மனிக்கு வந்துட்டு பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா இவங்க எல்லாம் ஒன்னா இருந்ததே வந்துட்டு பிடிக்கல. இப்ப செர்பியாவுக்கு ஆதரவாகவும் ரஷ்யா இருக்கிறத வந்துட்டு ஜெர்மனியால ஏத்துக்கவே முடியல. சோ ஜெர்மனி வந்து ரஷ்யாவை அட்டாக் பண்றதுக்கு டிசைட் பண்ணிடுது. சோ ரஷ்யாவை அட்டாக் பண்றதுக்காக பிரான்ஸ் வழியா போலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுது. பிரான்ஸும் வந்துட்டு அதுக்கு எதிரி நாடு தான், அவ்வளவு ஈஸியா என்ன பண்ண முடியாது, நுழைஞ்சிட முடியாது. சோ டைரக்டா பிரான்ஸ் வழியா நுழைய முடியாது. ஏன்னா பிரான்ஸ் ஏற்கனவே ஜெர்மனிக்கு எதிராக வந்து அதோட படையை திரட்டி வச்சிருக்கு. சோ அதனால பிரான்ஸ்க்கு டைரக்டா நுழையாம பெல்ஜியம், லக்சம்பர்க் வழியா வந்துட்டு என்ன பண்ணுது, பிரான்ஸ்குள்ள நுழைஞ்சு பிரான்ஸ்ல இருந்து ரஷ்யாவை போய் அட்டாக் பண்ணணும்னு டிசைட் பண்ணுது. இந்த பெல்ஜியமும் லக்சம்பர்கும் வந்துட்டு என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு போருக்கு விருப்பம் இல்லை, நாங்க வந்துட்டு அமைதியா இருக்கதான் விரும்புறோம், போருக்கு நாங்க விரும்பல அப்படின்னு சொல்லியும் என்ன பண்ணல அப்படின்னா ஜெர்மனி வந்து அதை கேட்கவே இல்லை. அந்த நாடுகளோட சண்டை போட்டு பிரான்ஸ்குள்ள நுழைஞ்சுது. சோ இந்த சமயத்துல வந்துட்டு பிரிட்டனுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா பெல்ஜியம் வந்து பெல்ஜியமுக்கு காவலனா இருக்கிறதே வந்து பிரிட்டன். சோ அதை அட்டாக் பண்ணதால பிரிட்டனும் வந்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த போர்ல வந்து குதிச்சுது. ஓகேவா? சோ அப்ப ஜெர்மனி என்ன பண்ணுது அப்படின்னா பெல்ஜியம், லக்சம்பர்க் வழியா பிரான்ஸ்குள்ள நுழையுது. சோ இது என்ன பண்ணுது அப்படின்னா ரஷ்யாவை அட்டாக் பண்ண பாக்குது. கிளியர்? சோ ஜெர்மனி ஈஸியா நுழைய முடியும்னு நினைச்ச பல இடத்துலயும் வந்துட்டு அதுக்கு எதிர்ப்பு தான் வந்தது. சோ இருந்தாலுமே ஜெர்மனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஆஸ்திரியாவுக்கு ஆதரவா வந்து போர்ல குதிக்க ஆரம்பிச்சது. சோ ஜெர்மனி, ஹங்கேரி, பல்கேரியா இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆஸ்திரியாவுக்கு ஆதரவா என்ன பண்ணுச்சு அப்படின்னா போர்ல குதிச்சுது. சோ அதே மாதிரி செர்பியாவுக்கு ஆதரவா Britain, France, Russia, America, Italy. So நம்ம ஆல்ரெடி பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா எல்லாம் ஒன்னா ஒப்பந்தம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். கூடவே வந்து அமெரிக்கா, இத்தாலி இவங்களாவும் செர்பியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அமெரிக்கா ஆக்சுவலி இந்த வார்ல வந்து இன்வால்வ் ஆகவே இல்லை, ஒரு நடுநிலைமையோட தான் இருந்தது. வார்ல என்டர் ஆகணுங்கிற எண்ணமும் இல்ல. இருந்தாலும் பிரான்ஸ்க்கும் பிரிட்டனுக்கும் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து வெப்பன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இது பிடிக்காத ஜெர்மனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா அமெரிக்கா ஷிப்பை வந்து ரெண்டை வந்து என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா குண்டு போட்டு கடல்ல வந்து மூழ்க செஞ்சிருச்சு. இதை வந்து அமெரிக்காவால ஏத்துக்கவே முடியல. சோ அதனால என்ன பண்ணுச்சு அப்படின்னா அமெரிக்காவும் வந்து பதிலுக்கு ஜெர்மனியை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சது, தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சது. சோ ரெண்டு டீமுக்கும் இடையில நிறைய இடத்துல வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா தரை வழியாகவும் கப்பல் வழியாகவும் வான் வழியாகவும் வந்து போர் வந்து நடந்துட்டு இருக்கு. நிறைய சேதங்கள் வந்து ஏற்பட்டுச்சு. ஓகேவா? சோ இப்போ உங்களுக்கு வந்து எதனால இந்த முதல் உலக போர் நடந்தது, என்னென்ன காரணங்கள்லாம் இருந்தது அப்படின்னு புரியுதா? இப்படி இருக்கும்போது இந்த முதல் உலக போருக்கு அப்புறம் எல்லாமே வந்து எதுக்காக தான் நடந்தது அப்படின்னா இந்த உலகத்தோடைய முதல் வல்லரசா நான் தான் இருக்கணும், இந்த உலகமே என் கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்னு ஜெர்மனி மட்டும் இல்லாம நிறைய யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து ஆசைப்பட்டு தான் வந்து என்ன பண்ணாங்க, நாடு பிடிக்கிற வேட்கையில ஆரம்பிச்சு இந்த போரை வந்து கொண்டு வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வல்லரசு ஆகிற கனவு வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு கனவாவே போச்சு. ஏன்னா வந்து இந்த போரோட முடிவுல யார் தான் வல்லரசு ஆனா அப்படின்னா அமெரிக்கா தான் வந்து வல்லரசு ஆனாங்க. சோ இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல ரெண்டு டீமா தான் வந்து என்ன நடந்தது அப்படின்னா இந்த வார் நடந்தது. சோ அந்த ரெண்டு டீம் வந்து என்னென்ன, ட்ரிபிள் அலையன்ஸ், ட்ரிபிள் என்டென்னு சொல்லுவோம். சோ அந்த டீம் என்னென்ன நீங்க இங்க பார்க்கும்போது வந்து ஜெர்மனி, பல்கேரியா, ஹங்கேரி, ஆஸ்திரியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, இப்படி சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். சோ அது வந்து என்ன, அந்த ரெண்டு டீம் அவங்க வந்து எப்படி ஃபைட் பண்ணாங்க, அதனுடைய போரினுடைய போக்கு எப்படி இருந்தது, இந்த வார் எப்படிலாம் நடந்தது அப்படிங்கறத வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். கிளியர்? Thank you.